அன்பிற்கினிய உறவுகள், ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு உறவுகளே, கடந்த சில நாட்களாக பல்வேறு விதமான வீடியோக்கள் அரச யோக விதிகளை பற்றி நாம் பார்த்துக்கிட்டு வர்றோம். தமிழகத்திலே முதலமைச்சர்களாக இருந்த பலரது ஜாதகங்களை நாம் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். நாம் அரச யோக விதிகள் அப்படின்னு ஒரு ஒன்பது விதிகளை பல்வேறு அரசர்களாக இருந்த, ஆட்சி அதிகாரங்களில் இருந்த முதலமைச்சர்களாக, பிரதமர்களாக இருந்தவர்களுடைய ஜாதகத்திலிருந்து ஆய்வு செய்து அந்த ஒன்பது விதிகளை உருவாக்கி வைத்திருக்கிறோம். இந்த ஒன்பது விதிகளும் பலமாக ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால்தான் அவர் முதலமைச்சர், பிரதமர் என்ற நிலையை அடைய முடியும். அந்த வகையிலே நாம் ஏற்கனவே கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்தோம். அதற்கடுத்து அறிஞர் அண்ணா அவர்களுடைய ஜாதகத்தையும் ஆய்வு செய்தோம். டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய ஜாதகத்தையும் ஆய்வு செய்தோம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகத்தையும் ஆய்வு செய்தோம். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஜாதகத்தையும் ஆய்வு செய்தோம். நமது ஒன்பது விதிகள் இந்த ஜாதகங்களிலெல்லாம் எப்படி இருந்தது, இருந்ததற்கேற்ப அவர்கள் எந்த அளவிற்கு அதிகாரத்தில் இருந்தார்கள் என்பதையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது, சாதாரணமாக ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து பால் பண்ணை, விவசாயம், டீக்கடை என்று தொழில் செய்து வந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சாதாரணமாக இருந்து எப்படி அவர் முதலமைச்சர் வரை சென்றார், அவர் முதலமைச்சராக பதவி வகிப்பதற்கு அவரது ஜாதகம் எந்த அளவிற்கு பலமாக இருந்தது என்பதையும், நமது அரச யோக விதிகள் அவரது ஜாதகத்தில் எந்த அளவிற்கு பொருந்தி இருக்கிறது என்பதையும் நாம் பார்ப்போம். ஏற்கனவே இருந்த முதலமைச்சர்கள், நாம் பார்த்த முதலமைச்சர்கள் எல்லோருமே அவர்கள் பலமானவர்களாக இருந்தார்கள். காமராஜர் அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்தார். அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியிலே தமிழகத்திலே மட்டுமல்ல இந்தியாவிலும் ஒரு அசைக்க முடியாத ஒரு ஆளுமையாக இருந்தார். அதனால் அவர் முதலமைச்சர் வரை சென்றார். அடுத்ததாக அறிஞர் அண்ணா அவர்கள் தனது சிந்தனையாலும் பேச்சாலும் புதியதாக ஒரு சித்தாந்தத்தாலும் அவர் பலரது மனங்களை கவர்ந்து அவர் புதியதாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கி முதலமைச்சரானார். அண்ணாவோடு பயணித்ததாலும் அண்ணாவிற்கு அடுத்து ஒரு ஆளுமையான தலைவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் குறைவாக இருந்ததாலும் தனது ஆளுமை திறனாலும் அறிவாற்றலாலும் பேச்சாற்றலாலும் டாக்டர் கலைஞர் அவர்கள் தொடர்ந்து முதலமைச்சராக சென்றார்கள். மக்கள் மனதிலே திராவிட முன்னேற்றக் கழகத்திலே தொண்டர்களின் பலமும் கலைஞருக்கு சாதகமாகவும் இருந்தது. அடுத்ததாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படங்களில் நடித்து மக்கள் மனதிலே நீங்காத இடம் பெற்றிருந்தார், மக்கள் செல்வாக்கு பெற்றிருந்தார். அதனால் திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து பிரிந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆரம்பித்து மக்கள் செல்வாக்கால் அவர் முதலமைச்சரானார். அடுத்ததாக புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆரோடு பயணித்ததாலும் கடைக்கோடி தொண்டர்கள் வரை ஜெயலலிதாவிற்கு ஆதரவாக இருந்ததாலும் மக்கள் பலத்தாலும் தொண்டர்கள் பலத்தாலும் தனது பேச்சாற்றல் அறிவாற்றலாலும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சரானார்கள். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவிலே ஒரு தொண்டராக இருந்தார். உயர்மட்ட தலைவர்களுக்கு ஒரு நம்பிக்கையானவர்களாக இருந்தார். ஆனால் மக்கள் செல்வாக்கோ தனிப்பட்ட செல்வாக்கோ அந்த அளவிற்கு இல்லாமல் தான் இருந்தார். ஆனால் அந்த அளவிற்கு இருந்த ஒருவர் எப்படி முதலமைச்சராக ஆனார் என்றால் அவரது ஜாதகம் அதற்கு எப்படி சாதகமாக இருந்தது என்பதை நாம் OPS அவர்களுடைய ஜாதகத்திலிருந்து பார்ப்போம். இப்பொழுது திரையிலே OPS அவர்களுடைய ஜாதகம் தெரிகிறது. நமது அரச யோக விதிகளான ஒன்பது விதிகளும் அவரது ஜாதகத்தில் எப்படி பொருந்தியிருக்கிறது என்பதை பார்ப்போம். நமது அரச யோக விதிகளில் முதல் விதியான ராஜ கிரகங்களான குரு, செவ்வாய், சூரியன் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இப்போ இங்கே குருவும் செவ்வாயும் இணைந்தே இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறாங்க. ஆனால் இணைவில் இருந்தாலும் ராகு கூட இருக்கிறார். அப்போ ஒளி கிரகங்களோடு இருள் கிரகம் இருந்தால் அந்த ஒளி கிரகங்கள் பங்கப்படுமே அப்படின்னா, இப்போ ராகு இருபத்தி எட்டு டிகிரியில் தான் இருக்கார், குரு பதினாலு டிகிரியில் தான் இருக்கிறார். அப்போ ராகு குருவை பீடிக்கவில்லை. இப்போ ரொம்ப டி ஒரு பதினாலு டிகிரி வித்தியாசத்தில் தான் இருக்கிறாங்க, பக்கத்தில் இல்லை. அதனால் குருவும் செவ்வாயும் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். அடுத்ததாக சூரியன், சுபகிரகமான ஒளி கிரகமான மற்றொரு ராஜகிரகமான சுக்கிரன் இணைவில் தான் இருக்கிறார். அப்போ சூரியன் நல்லா இருக்கார். இங்கே குரு, செவ்வாய், சூரியன் நல்லா இருக்கிறாங்க. இப்போ ஒளி கிரகங்கள் பங்கப்படாமல் இருக்க வேண்டும். இப்போ ஒளி கிரகங்களான செவ்வாய் குரு நல்லா இருக்கிறாங்க. இப்போ சூரியன் சுக்கிரன் இணைவில் தான் இருக்கிறாங்க. அப்போ ஒளி கிரகங்கள் நல்லா இருக்குது. சந்திரன் மீனத்தில் நல்லாவே இருக்கிறார். இப்போ ஒளி கிரகங்கள் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் சனி சந்திரனை பார்த்தாலும் சந்திரனும் சனியை பார்க்குறாங்க, சம சப்தம பார்வையில் இருக்கிறாங்க. அதை விட க ச சந்திரனுக்கு கூடுதல் பலம், அவர் குருவின் வீட்டிலும் இருக்கிறார். அதோட இன்னொன்று, சனி சூரியனோட காலில் தான் இருக்கிறார். சூ சூரியன் சாரம் வாங்கிய சனி. அப்போ சனியால் பெரிய பாதிப்பு, இருள் தன்மை சந்திரனுக்கு கிடையாது. சந்திரன் நல்லா இருக்கார், சூரியன் நல்லா இருக்கார், சுக்கிரன் நல்லா இருக்கிறார். அடுத்த விதி, லக்னம், ராசி, மேஷம், சிம்மம் ஒளித்துவமாக சுபத்துவமாகவும் இருக்கணும். பத்தாம் இடத்தோடையும் கர்மஸ்தானத்தோட தொடர்புலையும் இருக்கணும். இங்கே பாருங்க, மேஷ லக்னம், அப்போ மேஷாதிபதியே குருவோட சேர்ந்திருக்கிறார். மேஷ லக்னம் நல்லா தான் இருக்குது. இருள் கிரகங்களோட பார்வை இல்லை. அடுத்து ராசி. ராசிநாதன் யாரு? குரு. இப்போ குருவன் வீடு தான், ராசிநாதனே குரு. இப்போ ராசி வந்து மீன ராசி நல்லா இருக்கு. ராசியை சனி பார்த்தாலும் சனி சூரியனுடைய நட்சத்திர சாரத்திலிருந்து தான் பார்க்கிறார். அதனால சனி இருள் தன்மை கிடையாது. அடுத்ததாக இப்போ லக்கணம் நல்லா இருக்கு, ராசி நல்லா இருக்கு. அடுத்து சிம்மம் நல்லா இருக்கா? ஒருவர் சிம்மம் நல்லா இருந்தால் தான் அரசயோக பதவிகளுக்கு போக முடியும். சிம்மத்தில் கேது இருக்கார், சிம்மத்தை சுருக்குவார், அதிகாரத்தை சுருக்குவார், சுய அதிகாரத்துக்கு போக முடியாது. ஆனால் அதே நேரத்தில் சிம்மத்தை குருவும் பார்க்கிறார், ஒளித்தன்மை சிம்மத்துக்கு கொடுக்கிறார். அதே நேரத்தில் அதிகார கிரகமான செவ்வாய், தைரிய கிரகமான செவ்வாய், அரச கிரகமான செவ்வாய் சிம்மத்தை பார்க்கிறார். அப்போ சிம்மத்துக்கு ஒரு அரச யோகத்தையும் தைரியத்தையும் செவ்வாயும் குருவும் கொடுத்தாலும் சிம்மம் இங்கே பெரிய அளவிற்கான பலம் கிடையாது. சுயமாக முடிவெடுக்க முடியாது, சுயமாக எந்த ராஜ்யத்தையும் உருவாக்க முடியாது. அதனால தான் சிம்மம் வந்து இங்கே சுபத்தன்மை குறைவாக இருந்ததுனால தான் சிம்மத்தில் கேது இருந்து அதிகாரத்தை சுருக்குனதுனால தான் யாருக்காகவோ அவர் முதலமைச்சராக இருந்தார். சுயமாக மற்ற முதல்வர்களைப் போல் அவர் அதிகாரம் செலுத்தி இருக்க முடியலை. சிம்மம் வலுவாக இருந்துச்சுன்னா தான் அவர் ராஜாவாக இருக்க முடியும். சிம்மம் வலு குறைந்திருந்தால் ராஜா மாதிரி இருக்கலாம், ராஜா வேஷத்தில் இருக்கலாம். இங்கே சிம்மத்தில் கேது இருந்து சிம்மத்தை சுருக்கியதால் இது ராஜா மாதிரி தான், ராஜா வேஷத்தில் தான் இருந்தார், ஆனால் ராஜா கிடையாது. அடுத்ததாக மேஷம். மேஷம் ஏற்கனவே நல்லா இருக்குது, பார்த்துட்டோம். மேஷமே இங்கே லக்னமாகவும் இருக்குது. இப்போ மேஷம் நல்லா இருக்குது, ராசி நல்லா இருக்குது, சிம்மம் கொஞ்சம் ஒளித்தன்மை குறைவாக இருக்குது. ஆனால் பத்தாம் இடத்தோட தொடர்பில் இருக்குதா? இவங்கெல்லாம் பத்தாம் இடத்தோட தொடர்பில் இருக்காங்களா அப்படின்னா சிம்மாதிபதி சூரியனே பத்தாம் இடத்துல தான் இருக்கிறார். இப்போ பத்தாம் இடத்தோட தொடர்புலையும் இருக்குது, ராஜயோக தொடர்பு இருக்குது. அதனால தான் பத்தாம் இடத்தோட சிம்மமோ சிம்மாதிபதியோ லக்னம் ராசியோ குருவோ செவ்வாயோ ராஜகிரகங்களோ பத்தாம் இடத்தோடு தொடர்பு இல்லை என்று சொன்னால் அவர் ராஜயோகத்துக்கு போக முடியாது. இப்போ பத்தாம் இடத்தோடு தொடர்பு இருக்குது. அதனால் அரசு, அரசாங்கம், அரசியலால் ஆதாயம் உண்டு. அதான் அவருக்கான தொழில். அடுத்த விதி சூரியன் சந்திரன். சூரியன் சந்திரன் தங்களுக்குள் கேந்திர கோணம் அல்ல ஒம்பது பத்து பதினொன்னோட தொடர்பில் இருக்கணும். சந்திரனுக்கு பதினொன்றில் தான் சூரியன் இருக்கிறார், நல்ல இடத்துல தான் இருக்கிறார்.
அப்போ நம்ம விதிப்படி அது பதினொன்றாம் இடத்துல தான் இருக்குது. இந்த விதியும் அவருக்கு ஒத்துப்பட்டு வருது. அடுத்து சிம்மம் வலுவாக இருக்கா ஒளித்தன்மையாக இருக்கான்னா, ஏற்கனவே சிம்மத்தை பார்த்தோம். சிம்மம் கொஞ்சம் வலு குறைவு, ஒளித்தன்மை குறைவு குறைவு. அதனால தான் இவர் சுயமாக ராஜா கிடையாது, ராஜா வேஷத்தில் இருந்த ராஜா. சிம்மத்தை அதிகார கிரகமான செவ்வாயும் குருவும் ராஜகிரகமான குருவும் பார்த்ததால் இவருக்கு ராஜயோகம் கிடைத்தது, ராஜாவாக ஆனார். சனி நல்ல நிலைமையில் இருக்கிறதா? சனி ஒருவருடைய ஜாதகத்தில் சாதகமாக இருந்தால்தான் அவர் அரசு, அரசாங்கம், அரசியலில் நல்ல நிலையில் இருக்க முடியும். இப்போ சனி எப்படி இருக்கார் அப்படின்னா, மேஷ லக்கணத்துக்கு பத்து பதினொன்னுக்குடைய சனி வெற்றி ஸ்தானமான ஆறாம் இடத்தில் இருக்கிறார். சனி நல்லாவே இருக்கிறார். சனியை நாம் அரச யோகத்திற்கு பார்க்கின்ற கோணம் வேறு, மற்ற நிலைகளுக்கு பார்க்கின்ற கோணம் வேறு. இப்போ அரச யோகத்திற்கு சனி நல்லா இருக்கணும், இங்கே நல்லா இருக்கிறார். இப்போ ராசியை சனி ஏழாம் பார்வையாக பார்த்து ராசி இருள்தன்மை அடைந்தாலும், ஆனால் சனி வாங்கி இருக்கின்ற சாரம் சூரியனுடைய சாரம். அதனால் பெரிய அளவிற்கு அவர் ராசியை இருள்தன்மை படுத்த முடியாது. இப்போ சனி நல்லாவே இருக்கிறார். இப்போ அடுத்த நமது விதி, மறைவு ஸ்தானங்களான ரகசிய ஸ்தானங்களான அதிர்ஷ்ட ஸ்தானங்களான ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்கள் தொடர்பில் இருக்கணும். இப்போ ஆறுக்குடைய புதன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார், எட்டு பன்னிரெண்டாம் இடத்தோடு தொடர்பில் இல்லை. இப்போ எட்டுக்குடையவன் எப்படி இருக்கான்னா, எட்டுக்குடைய செவ்வாய் பன்னிரெண்டு கூடிய குருவோட இணைவில் இருக்கிறார், எட்டு பன்னிரெண்டு தொடர்பில் இருக்குது. அப்போ எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் சிம்மத்தை பார்க்குறாங்க, அதிகாரத்தை. அதனால் அதிகாரத்தினுடைய அமைப்பு இவருக்கு அமைஞ்சது. அப்போ என்னதான் இருந்தாலும் ஆறாம் இடம் தொடர்பில் இல்லை, எட்டு பன்னிரெண்டு மட்டும் இருக்குன்னா இந்த விதி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இப்போ அதே நேரத்தில் ராசிப்படி எப்படி இருக்குதுன்னு பார்த்தா, ராசிக்கு ஆறுக்குடைய சூரியன் எட்டுக்குடைய சுக்கிரனோடு இணைந்து பனிரெண்டு குடையவனோடு வீட்டில் இருக்கிறார்கள். இப்போ சனியோட வீடு தானே அது. அப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டு ராசிப்படி தொடர்பில் இருக்குது. இருந்தாலும் இது இரண்டாம் நிலை தொடர்பு. அதனால் இவர் இரண்டாம் நிலை முதல்வர் தானே ஒழிய முதல் நிலை முதல்வர் கிடையாது. அடுத்த நம்ம ராஜயோக விதிகள்லேயே ஒரு முக்கியமான விதியாக நாம் கணித்திருப்பது லக்ன புள்ளி, ராசி, ராஜகிரகங்கள் புஷ்கர நவாம்ச பாகையில் இடம்பெற வேண்டும். இப்போ இங்கே லக்ன புள்ளி கிருத்திகை ஒன்று லக்னம். அப்போ லக்ன புள்ளி இங்கே இவருக்கு புஷ்கர பாகையில் இருக்கிறது. அதனால தான் இவர் ராஜயோகத்துக்கு போனார், முதலமைச்சரானார். அடுத்ததாக ராசி இல்லை. அடுத்தது சனி இங்கே உத்தரம் நாலாம் பாகம், உத்தரம் நாலாம் பாதம் சனி இங்கே புஷ்கர பாகையில் இருக்கிறார். இப்போ கேது புஷ்கர பாகையில் இருக்கிறார். இப்போ சிம்மம் என்னதான் சுபத்துவ குறைவாக இருந்து கேது சுருக்கினார் அப்படின்னாலும் சிம்மம் புஷ்கர பாகையில் இருக்கிறதுனால அந்த இடத்தை அவர் கெடுக்க முடியாது. அந்த இடத்தை அவர் வளர்ப்பார். அந்த இடத்திற்கு ஒரு சுபத்தன்மையை கொடுப்பார். ஏன்னா புஷ்கர பாகையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யும். அந்த வகையிலே சிம்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறதுனால, புஷ்கர பாகையில் இருக்கிறதுனால தான் இவர் சிம்மத்தினுடைய யோகம், அந்த ராஜயோகம், சிம்மத்தினுடைய பவர், முதலமைச்சர் என்ற யோகத்தை இவர் அடைய முடிந்தது. இருந்தாலும் இது மறைமுகமான ஒரு வலுதான், நேர்முகமான வலு இல்லாதனால இவர் இரண்டாம் நிலை முதலமைச்சராக இருந்ததற்கான காரணம் சிம்மத்தினுடைய முழுமையான பவர் இல்லாததுதான். நன்றி உறவுகளே. மீண்டும் மற்றும் ஒரு முதலமைச்சருடைய ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்வோம். இங்கே தனிப்பட்ட நிலைகளையோ தனிப்பட்ட வாழ்க்கையையோ நாம் ஆய்வு செய்யவில்லை. நாம் ஆய்வு செய்வது முதலமைச்சர் யோகங்கள் என்று நாம் அரச யோகங்கள் என்று நாம் ஆய்வு செய்து வைத்திருக்கின்ற அந்த விதிகள் முதலமைச்சராக இருந்தவருடைய ஜாதகத்திலே எப்படி பொருந்தி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே முதலமைச்சர்களாக இருந்தவர்களுடைய ஜாதகத்தில் இந்த விதிகள் எப்படி பொருந்தி இருக்கிறதோ அதை பொறுத்துத்தான் அடுத்து முதலமைச்சராக வர இருக்கிறவர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது இந்த விதிகள் பொருந்தி இருக்கிறதா என்பதை பார்க்க முடியும். இந்த ஒன்பது விதிகளும் பொருந்தி இருக்கின்ற ஒருவருக்கு தேர்தல் நடக்கின்ற காலகட்டங்கள் அவரது தசாபுத்திக்கு சாதகமான காலகட்டமாக இருக்குமேயானால் நிச்சயமாக அவர் முதலமைச்சர் ஆக முடியும். எனவே ஏற்கனவே முதலமைச்சர்களாக இருந்தவர்களை நாம் ஆய்வு செய்திருக்கிறோம். இன்னும் பல முதலமைச்சர்களுடைய ஜாதகங்களை நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். இதையெல்லாம் ஆய்வு செய்த பின்பாக யாரெல்லாம் நாளை இந்த தமிழகத்திற்கு முதலமைச்சராக வருவார்கள் என்று நாம் எண்ணுகிறோமோ அவர்களுடைய ஜாதகங்களையும் ஆய்வு செய்து இந்த விதிகள் எப்படி பொருந்தி இருக்கிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். நன்றி உறவுகளே, தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.